கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தங்கம் எப்படி நெருப்புக்குள்ளே போய் அது சோதனையை சகிச்சு அது வெளியில் வரும்போது அதனுடைய அழுக்கெல்லாம் எடுத்த பிறகுதான் நாம் நகைகள்லாம் செய்கிறோம். அதே மாதிரி தான் ஒரு மனிதன் சோதித்த பின் தான் ஒரு பொன்னாக விளங்க முடியும். தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் இருபத்தி ஆறில், என்னை சோதித்து பாரும், என்னை பரீட்சித்து பாரும், என்னை புடமிட்டு பாரும் என்று சொல்லுகிறான். விலையேறப்பெற்ற கல்லாகிய பரீட்சிக்கப்பட்ட கல்லை சீயோனிலே வைக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் அநேக பரீட்சைகளை சந்தித்தவர். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, சோத சோதனைகளை சகித்தவர், சோதனைகளை பாஸ் பண்ணவர். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் நல்ல விசுவாசிகள் தான். ஆனால் பிரச்சனைகள் வரும்போது தான் தெரியும் நமக்குள்ளே இருக்கிற சுபாவம் எப்படி வெளியில் வரும் அப்படிங்கிறத பற்றி. பாம்பு நல்ல பாம்பு தான், அது மேலே கல் எடுத்து போடும்போது தான் அது சீரும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு ஒரு அம்மா, ஒரு ஏழை பெண்ணு வழியில் டீ கடை வச்சுக்கிட்டு இருக்காங்க. டீ வச்சுட்டு அந்த பாத்திரத்தை கழுவி என்ன செய்வாங்க, சில நேரத்தில் வெளியில் அப்படி ஊற்றுவாங்க. அங்கே ஊற்ற முடியாதனால அப்படி ஊற்றும் போது ஒருவர் நல்லா டிப்டாப்பாக ஃபைலை எடுத்துக்கிட்டு அப்படி போயிட்டு இருக்க போகிற அவர் சட்டையில் சட்டையில் பட்டுருச்சு அந்த தண்ணி. உடனே என்ன செஞ்சிட்டாரு, அந்த அம்மாவை கண்ணாப்புண்ணான்னு பிடிச்சி திட்டிட்டார். அறிவு இருக்கா உனக்கு, நீ இந்த மாதிரி தண்ணியை என் மேலே, நான் இன்டர்வியூக்கு போயிட்டுருக்கேன், இந்த மாதிரி ஊற்றிட்டியே, சாரிங்க கோச்சிக்காதீங்க, சாரிங்க, என்ன சாரி அப்படின்னு திட்டிட்டு போயிட்டான். ரெண்டாவது ஒருத்தர் வராரு அந்த வழியாக, அவரும் அந்த இன்டர்வியூக்கு போயிட்டுருக்கிறாரு. போயிட்டு இருக்கும்போது அவர் மேலேயும் இந்த அம்மா எப்படியோ கை தெரியாமல் ஊற்றிட்டாங்க. ஆ அவரு பயங்கரமாக திட்டார், அடிக்க வந்துட்டார். அறிவு இருக்கா உனக்கு, என்ன ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் கண்ணு தெரியல, கண்ணு பின்னாலே வச்சுருக்க, கண்ணா பின்னான்னு பிடிச்சி திட்டிட்டார். உடனே சாரிங்க மனுஷன். மூன்றாவது ஒரு நபர் வராரு. மூன்றாவது ஒரு நபர் வரும்போது அதே மாதிரி இந்த அம்மா கழுவி தண்ணி அந்த ஆள் மேலே ஊற்றிட்ட உடனே, ஐயா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, தம்பி மன்னிச்சிருங்க, நான் சட்டை வந்து புது சட்டை கூட உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு. சரி பரவாயில்லம்மா, ஓகே பரவாயில்ல பரவாயில்ல, விடு விடு விடு, லீவ் it, விட்டுருமா அப்படின்னு போயிட்டாங்க. மூணு பேரும் இன்டர்வியூக்கு போயிட்டுருக்காங்க. இன்டர்வியூவில் ஹாலில் போய் உட்காந்துருக்காங்க. உட்காந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த இவங்களை சோதிச்சாங்க இல்லையா, இந்த டீ கடை வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்க தான் வந்து அங்கே இன்டர்வியூ நடத்துகிற அந்த எம்டி அந்த எம்டி அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. உள்ளே வராங்க, வெளியில் வராங்க. அந்த ஹாலில் வந்து பார்த்தா அந்த மூணு பேர் உட்காந்துருக்காங்க. அந்த மூணு பேரில் அந்த ரெண்டு பேரை கெட் அவுட், நீங்கள் போகலாம் அப்படின்ட்டாங்க. என்ன மேடம், இவனுங்களுக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. ஏன் டீ போட்டு விற்றுக்கிட்டு இருந்தவங்களாச்சு அவங்க? ஆமாம், நீங்கள் கலெக்டருக்கு இன்டர்வியூ வச்சேன், நீங்கள்லாம் கலெக்டரில் பாஸ் பண்ணி என்ன செய்ய போகிறீங்க, நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு. இந்த பையன் அவ்வளோ ஒரு சகிச்சுக்கிட்டு அந்த இன்டர்வியூவில் அவனே அங்கேயே பாஸ் பண்ணிட்டான். நான் இங்கே அவனுக்கு கலெக்டருக்கு வேண்டிய இன்டர்வியூ இங்கே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் வந்து அங்கேயே பாஸ் பண்ணிட்டான், அதனால் நீங்கள் போகலாம் அப்படின்ட்டாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோபுடைய வாழ்க்கையில் எவ்வளோ செல்வந்தனாக இருந்தான். எல்லாவற்றையும் இழந்த பிறகு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். யோபு ஒன்று இருபத்தொன்னில் அவன் இப்படியாக சொல்லுகிறான். அடுத்தது ரெண்டாவது மனைவி யோபு ரெண்டு பத்தில் சொல்றா, இவ்வளவு எல்லாத்தையும் இழந்து, பிள்ளைகளை இழந்து, சொத்து சுகத்தை இழந்து, உனக்கு சொறி சரங்கு வந்து கூட நீ திருந்தலையே, நீ உன்னுடைய ஜீவனை விட்டுட்டு உன் தேவனை தூஷித்து உன் ஜீவனை விடு அப்படின்னு சொன்னபோது கூட, அப்போ மனைவி திட்டும்போது கூட நன்மையை பெற்ற தேவனத்திலிருந்து தீமையை பெற வேண்டாமா? தன் உதட்டினால கூட யோபு பாவம் செய்யலை. அடுத்தது அவனுடைய நண்பர்கள், அவனுடைய நண்பர்கள் நீ செய்த பாவத்தினால தான் இந்த மாதிரிலாம் வந்திருக்கும் போது கூட அவன் நண்பர்கள்ட்ட கூட வழக்காடவில்லை. அவன் எல்லாவற்றையும் பாஸ் பண்ணான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடைசியாக தன்னை நிந்தித்து அவமானப்படுத்தின நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணினான். அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். யோபுக்கு இழந்ததெல்லாம் இரண்டு மடங்கு கொடுத்தது போல நீங்களும் யோபுடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டீர்கள். நீங்களும் பொறுமையாயிருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க, வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.